என்னடி செமஸ்டர் வேற வரப்போகுது பத்தியா? படிக்கணும். இவ்வளோ நாளா அப்படி இப்படி இருந்தாச்சு, நீ படிக்கணும்ல. சரியா இருக்கு. நீ 10 நாள் செமஸ்டர் வரப்போகுதுல, படிக்கனாலே சரியா இருக்கு பத்தியா? போனாட்டி செமஸ்டருக்காது அப்பப்போ போர்ஷன் படிச்சதுனால கொஞ்சம் ஈஸியா இருந்து படிச்சுட்டேன். இந்த வாட்டி செமஸ்டருக்கு ஒண்ணுமே படிக்கல. இல்ல நிறைய லீவு வேற. நானாவது பரவாயில்ல, நீ ரொம்ப லீவு. <laughs> எப்படிதான் படிக்க போறியோ எனக்கே தெரியல. என்னடி கேட்கறதுக்கு பதிலே சொல்ல மாட்டேக்க? என்ன சோகமாவே இருக்க? ஏன் அம்மா ஏதாவது ஏசுனாங்களா? ஏன் நிகி ஏதாவது சொன்னாளா? சொல்லுடி வாயை திறந்து.
என்னத்த சொல்றதுக்கு, நேற்று இருக்குல்லடி சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணேன். நான் சந்தோஷ்டே டெய்லி எப்போ பேசுறது இல்லை, 2 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் பேசுறது. வீட்டில் நிக்கி யாரும் இல்லாட்டாதான் ஃபோனே பேசுவேன். சரி நேற்று காலேஜ் விட்டு சீக்கிரம் போயிட்டேனா, சரி பேசலாமேன்னு ஃபோன் பண்ணேன். வாழு வாழு வாழுன்னு கத்திட்டாங்க பத்துக்கோ. எனக்கே வருத்தமா போச்சு. சே ஆசையா ஃபோன் பண்ணா இப்படி பேசுவாங்களே அப்படின்னு வச்சுட்டேன். அப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க இல்லை மெசேஜ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், ஒண்ணுமே பண்ணல பத்துக்கோ. எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடி.
சந்தோஷ் போன் எடுக்கலையா? உடம்பு ஏதாவது முடியாம இருந்திருக்கலாம், நீ போன் பண்ணிருப்ப, சத்தம் போட்டிருக்கலாம், இல்ல பக்கத்துல யாராவது இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் கோவப்பட்டா முடியுமாடி? சரி அவங்க தான் போன் பண்ணல, நீ யார் போன் பண்ணி பேச வேண்டியதானே?
நான் எதுக்கு ஃபோன் பண்ணணும்? நம்ம ஃபோன் பண்ணாதான் பிடிக்க மாட்டேங்களா? வாழு வாழுன்னு கிடந்து கத்துனாங்கல்ல, சும்மா ஏன் நம்ம ஃபோன் பண்ணணும்? அவங்க தேவைன்னா ஃபோன் பண்ணட்டு, அவ்வளோதான். உன் நம்பரும் தெரியும்ல. நான் இப்போ காலேஜ் சாயங்காலம் நேரத்தை வீட்டில் அடிச்சா கூட நீ யாராவது எடுப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போ நான் காலேஜில் தானே இருப்பேன், நீ ஃபோன் வச்சிருப்பேன்னு தெரியும்ல, ஒரு ஃபோன் பண்ணலாம்ல. ஆனாலும் எல்லாத்துக்கும் நம்மளே தாங்கி தாங்கி போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. ச்சே வர வர ரொம்ப இதா இருக்கு எனக்கு. ஹாய் பூமாரி, சத்யா, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப தீவிரமா படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அட வாங்க ஆர்த்தி, படிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் புக்கே தூசி தட்டி வைப்போம்னு வச்சிட்டு இருக்கோம். ஆமா செமஸ்டர் வர போகுதுல?
ஆமா செமஸ்டர் வருவதுன்னு எனக்கு தெரியாது, நேத்தான் தெரியும். நான் எல்லாம் படிச்சுட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் ரீட் பண்ணி விட்டா போதும். படிச்சு எப்படியாவது நல்ல ஒரு பொசிஷன்ல வரணும், அதான் என்னோட லைஃப் ஆம்பிஷனே.
உங்களுக்கு குழந்தைலாம் இருக்கா? நீங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன் ஆர்த்தி சோகமாயிட்டீங்க? ஏன் ஏதாவது தப்பா ஏதாவது கேட்டுட்டேன்னு என்ன? இல்ல நீங்க மேரிடுன்னு தெரியும், அதான் குழந்தைங்க ஏதாவது இருக்கா என்னன்னு கேட்டேன். தப்பா இருந்ததுன்னா மன்னிச்சிருங்க.
இல்லைங்க, இல்ல தப்பா எதுவும் நீங்க கேட்கல, இதெல்லாம் எல்லாரும் கேட்கறது தானே. இல்லைங்க எனக்கு குழந்தையெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு கல்யாணம் முடிஞ்சே இப்போ ஒரு 1 இயர் தான் ஆகுது.
அப்படியா? சரி சரி. உங்க லவ் மேரேஜோ? உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஏங்க ஆர்த்தி எது கேட்டாலும் எப்பவும் சோகமாவே இருக்கீங்க? படிப்பு விஷயம் மட்டும் நல்ல டேலண்டா பேசுறீங்க, ஃபேமிலியை பத்தி ஏதாவது கேட்டா சோகமாவே மாறிடுறீங்களே. ஏன் உங்க லைஃப்ல அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்ல முடியாதா எங்கள்கிட்ட? எங்களை உங்க ஃப்ரெண்டா தானே ஏத்துக்கிறீங்க, எங்கள்கிட்ட சொன்னா என்ன? நாங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். சொல்லக்கூடாதுலாம் இல்லை சத்யா. இப்ப வேண்டாமே, இனி ஒரு நாள் கண்டிப்பா சொல்றேன். அதுக்குன்னு சொல்லலைன்னு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க என் ஃப்ரெண்டு தான், உங்களை என் ஃப்ரெண்டா நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்போதைக்கு வேண்டாம், கண்டிப்பா நான் இன்னொரு நாள் சொல்றேன். சரி படிங்க, அப்புறமா பார்க்கலாம்.
இந்த ஆர்த்தி என்ன நல்லா பேசுறா, படிப்பை பத்தி கேட்டா எந்த டவுட்னாலும் கிளியர் பண்ணி தரா. ஏதாவது ஃபேமிலி பத்தி கேட்டா அப்படி முகத்தை மாத்தி சோகமா வச்சிருக்காளே. ஏதோ இருக்கு இவ லைஃப்ல, நம்மகிட்ட சொல்ல மாட்டுக்கா. இன்னைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்க தான் போறோம்.
ஆமா பத்தியா பூமாரி, எப்ப பாரு ஸ்மூத்தா இருந்தாலும் சோகமா வச்சுட்டு போயிருது. ஃபேமிலியை பத்தி ஏதாவது கேட்டாச்சுன்னா நம்ம என்ன அப்படி தப்பாவா கேட்டுட்டோம்? ஃபேமிலியை பத்தி கேட்கறது என்ன தப்பு இருக்கு? நம்மளை பத்தி கேட்டா இப்ப நம்ம சொல்ல மாட்டோமா என்ன?
சரிடி, ஏதாவது சோகம் இருக்குமா இருக்கும், சொல்லுவாங்க கண்டிப்பா. சரி படி. இந்த பாரு, சந்தோஷ் ஃபோன் பண்ணலைன்னா நீ ஃபோன் பண்ணி பேசு, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. பொதுவா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் லவர்ஸ்குள்ளேயும் ஈகோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனாதான் லைஃபே நல்லா போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன ஒரு உன்னோட ஃப்ரெண்டுனால சொல்றேன், பேசனா பேசு, அதுல தப்பு ஒன்றும் இல்லை. ஃபோன் இருக்கு, என்ன பேசுறியா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். நேத்து நான் தானடி ஃபோன் பண்ணேன், நான் தானே ஃபோன் பண்ணேன், அவங்களா ஃபோன் பண்ணாங்க, நான் தானே பண்ணேன். அப்ப பேசலாம்ல, என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி அப்புறமா கால் பண்ணு, வைக்கட்டா அப்படின்னு கூட சொல்லலாம்ல. எடுத்து எடுத்து பேசினா நீயே சொல்ல, உனக்கெல்லாம் அது புரியாது, என் நிலைமையில இருந்தாதான் புரியும்.
யாரு ஃபோன் பண்றாங்க? எனக்கு யாரும் இப்ப ஃபோன் பண்ண மாட்டாங்களே. யாரா இருக்கும்? ஒருவேளை அம்மா ஃபோன் பண்ணதோ என்னமோ. அட சந்தோஷ் ஃபோன் பண்ணுவாங்க. சத்யா சத்யா அவங்கள பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். 100 ஆயுசு அவங்களுக்கு. இந்தா பேசுறியா?
நான் ஒன்னும் பேசல, நீ என்னன்னு கேளு.
பேசு சத்யா, பாவம் இல்ல ஃபோன் பண்றாங்க. நீ தானே சொன்ன இப்போ ஃபோன் பண்ணலாம்ல உன் மொபைலுக்கு, நான் பேசவா மாட்டேன்னு சொன்னேன்ல, ஃபோன் பண்றாங்களா என்னன்னு கேளு. என்ன
சரி நீ என்னன்னு கேட்டுடுத்தா.
உனக்கு ஆனாலும் இவ்வளவு பிடிவாதம் ஆகாது பத்துக்கோ. சரி நானே பேசிட்டு தாரேன், பேசு. என்ன?
ஹலோ சத்யா.
ஹலோ சந்தோஷனா, நான் சத்யா இல்ல பூமாரி பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களானே?
ஆமா ஆமா பூமாரி, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமா, நீ காலேஜ் போகலையா?
இல்லண்ணா, காலேஜ்ல தான் இருக்கோம், இந்த படிச்சுக்கிட்டு இருக்கோம். சத்யாட்ட கொடுக்கட்டுமா?
ஆ கொடுங்க கொடுங்க பூமாரி.
சத்யா இது இந்தா, அவங்க தான் இப்ப லைன்ல இருக்காங்க, பேசு.
ஆ என்ன சொல்லுங்க.
என்ன சத்யா கோவமா என் மேல? கோவப்படாத சத்யா, புரிஞ்சுக்கோ. நேத்து அப்பாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அந்த நேரம் தான் நீ ஃபோன் பண்ண, அதான் எடுக்கல, கட் பண்ணிக்கிட்டே இருந்த, நீ கால் பண்ணிக்கிட்டே இருந்த, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேமா. கோவப்படாத சத்யா, ப்ளீஸ் சத்யா.
என்ன மாமாவுக்கு உடம்பு முடியலையா? அப்படியா? ஏன், என்ன செஞ்சது?
இல்ல இல்ல, உடம்பு முடியலன்னா நேத்து இல்ல, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தலை சுத்தி விழுந்துட்டாங்க போல. நேத்து நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு தோப்புக்கு வந்திருந்தேனா, தோப்புல ஒரு அண்ணன் வேலை பார்க்காங்க, அவங்கதான் சொன்னாங்க. அதான் எனக்கு தெரியாது. அப்பாவுக்கு உடம்பு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்குன்னு தெரியும். தலகரங்கி விழுந்தாங்கலாம் எனக்கு தெரியாது. அதான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். அந்நேரம் தான் நீ ஃபோன் பண்ண. அதான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். சரியா, மன்னிச்சிரு.
ஐயோ அப்படியா? எதுக்கு மயங்கி விழுந்தாங்க? கூட்டிட்டு போய் ஏதாவது டெஸ்ட் எதுவும் பார்க்க கூடாதா நீங்க? வயசானாலே இப்படிதான் ஒவ்வொரு நோயா வந்துடும். எங்க அம்மாவுக்கு இவ்வளவு நாள் சுகர் இல்லாம இருந்துச்சு. அன்னைக்கு அம்மாவும் இப்படிதான் தலை சுத்துது தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, நான் அதுக்கெல்லாம் கோவப்படலைங்க. இல்லை நீங்க எடுத்தோன்னே ஒரு மாதிரி பேசுனீங்களா? இவ்வளவு நாள் அப்படி நீங்க என்கிட்ட பேசுனது இல்லைல்ல, அதான் எனக்கு கோவம் உங்க மேல கொஞ்சம்.
சரி சரி, இப்ப மேடத்துக்கு கோவம்லாம் தீர்ந்துச்சா?
ஆமாங்க, இப்போ கோவம்லாம் தீர்ந்துட்டு. எனக்கு தெரியாதுல்ல உங்களோட ரீசன், இப்பதான் புரியுது. பாவம் மாமாக்கு உடம்பு முடியலையா, அதான் கோவப்பட்டிருக்கீங்க. சரிங்க, சாரி, நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிச்சுக்கோங்க.
சரி சத்யா, எனக்கு உன்னை இப்பவே பார்க்கணும் போல இருக்கு. நான் வரட்டுமா? இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்க மாட்டாங்களே. இப்ப பைக் எடுத்தாலும் மத்தியானத்துக்குலாம் வந்துருவேங்க. வரட்டுமா சத்யா?
இல்லைங்க, இங்க வர வேண்டாம். நானே நாளைக்கா நாளை கழிச்சான்னு தெரியல, கண்டிப்பா வருவேன். அங்க அக்காக்கு கல்யாணத்துக்கு பட்டெடுக்க வரணும். அதான் பெரியம்மா கூப்பிட்டுருந்தாங்க போல. அம்மா போவோம் ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்னு சொன்னாங்க. அதான் நாளைக்கா நாளை கழிச்சா எனக்கு கண்டிப்பா தெரியலங்க. வருவேன், அப்ப கண்டிப்பா பார்க்கலாம்.
ஓஹோ, மேடம் நாளை கழிச்சு வர்றீங்களா? சரி சரி, வா வா சத்யா. அன்னைக்கு மாதிரி ஒரு 2 நாளாவது இருந்துட்டு போ சத்யா. ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி.
வாங்க, அப்படிலாம் ஒன்றும் வர முடியாது. இது பட்டு எடுக்கிறதுக்காக நானும் அம்மாவும் திருநெல்வேலிக்கே வந்துருவோம். அக்கா அவங்களும் அங்கிருந்து எல்லாரும் வந்துருவாங்க. அப்படி பட்டு எடுத்துட்டு வர வேண்டியதான். ஆமா, நான் ஊருக்கு வந்து உங்களை எப்படி பார்ப்பேன்? பட்டு எடுக்க தானே கூப்பிட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஊருக்கு வர்ற, வந்து ஒரு நாளாவது நிக்கிற, நான் உன்னை பாக்குறேன். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பாத்துக்கோ. ஒரு திருநெல்வேலியில பட்டு எடுத்தேன், அவங்க அப்படி போயிட்டாங்க, நாங்க இப்படி வந்துட்டோம்னு சொல்லிட்டு இருந்த அப்புறம் இருக்கு. இல்லைன்னா வரலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் திருநெல்வேலிக்கு நீ பட்டு எடுக்கிற கடைக்கே வந்துடுறேன். சரியா?
ஐயோ அதெல்லாம் வேணாம். எப்படி வர்றதுக்குன்னு எனக்கு தெரியல. அம்மா திருநெல்வேலிக்கு தான் போகணும்னு சொன்னாங்க. ஊருக்கு எப்படி வர்றதுக்கு தெரியலையே. சரி, உங்கள்கிட்ட எதனாலும் நான் சொல்றேன்.
சத்யா, பேசுனது போதும் வா. பெல் அடிச்சாச்சு, ஃபர்ஸ்ட் பெல்லு.
சரிங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன். ஃபர்ஸ்ட் பில் அடிச்சாச்சு, கிளம்புறேங்க. நான் அப்புறமா கூப்பிடுறேங்க. சரியா, வைக்கிறேன்.
என்ன மேடம் இவ்வளவு நேரம் சோகத்துல இருந்தீங்க, இப்போ பல்லவெல்லாம் தெரியுது, என்ன என்ன விஷயமா?
இல்லடி, பாவம் அவங்க அப்பாவுக்கு ஏதோ உடம்பு முடியாம ஆயிட்டான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அது இவங்களுக்கு தெரியாதான், நேத்தான் தெரியுமா. அதான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தாங்க போல. அந்த நேரம் தான் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன்டி.
நான் தான் சொன்னேன்ல, ஏதாவது ஒரு எமர்ஜென்சில இருப்பாங்க, புரிஞ்சுக்கோன்னு சொன்னேன்ல. ஆமா, எங்க புறப்பட்டு இருக்க நீ? சொல்லவே இல்ல.
இல்லடி, எங்க அக்காவுக்கு இப்ப நிச்சயம் முடிஞ்சிடலாம். அவளுக்கு கல்யாண பட்டு எடுக்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப எங்க அம்மா எங்க பெரியம்மா வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. எங்க பெரியம்மாக்கு அவ்வளவா மாடலா எடுக்க தெரியாதுல்ல இப்போ உள்ள கலர்லாம். அதான் எங்க அம்மாவை கூப்பிட்டாங்க. எங்க அம்மா என்ன கூப்பிட்டு ஒத்தையில போகணும்ல, வா போய் எடுத்துட்டு வருவோன்னு. அதான் அவங்க அப்படி திருநெல்வேலிக்கு வந்துருவாங்க. நாங்களும் இங்க இருந்து திருநெல்வேலிக்கு போயிருவோம். போய் சேர்ந்து பட்டு எடுத்துட்டு வர வேண்டியதான். ஒரு நாளைக்கு தான், நாளைக்கா நாளைக்கு எனக்கு தெரியல பத்துக்கோ.
பத்தியா, சந்தோஷ சொல்லுது, என்கிட்ட சொல்ல மாட்டேங்க. கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுத பத்தியா? இருக்கட்டும்டி, இருக்கட்டு. சரி வா, கிளாஸ்க்கு போவோம்.
அப்படிலாம் இல்லடி, எனக்கு நாளைக்கா நாளைக்காச்சான்னு தெரியலையா. கிளியரா தெரியாம எப்படி சொல்றதுன்னு சொல்லல நான். எதுவும் நினைச்சுக்காத பூமாரி. லட்சுமி அக்கா டிவி ஓடுது, தூங்கிட்டு இருக்காங்க. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, கதவையும் திறந்து போட்டுட்டு டிவியும் போட்டுட்டு தூக்கத்தை பாரு. கதவை பூட்டிட்டா தூங்கலாம்ல. லட்சுமி அக்கா, அட வா சந்திரா, வா உட்காரு. என்னக்கா நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க போல, எழுப்பி விட்டுட்டேன். என்னக்கா வெளியே கதவை அடைச்சிட்டா தூங்கலாம்ல, இப்படி திறந்து போட்டு தூங்கிட்டு இருக்கீங்க? இல்லம்மா, கொஞ்சம் அசதியா இருந்து அதான் தூங்கிட்டேன். வா உட்காரு. ஏக்கா, இன்னும் 2 நாள்ல நெட்டவள்ளிக்கு சீமந்தம் வருதுல்ல, இங்க எதுவும் வந்தாளா? ஐயே ஆமா, இன்னும் 2 நாள்ல அவளுக்கு சீமந்தம்ல, மறந்தே போனேன் பத்துக்கோ. நீ எத்தனை 2 நாள் இருக்கோ? 2 நாள் கழிச்சு தானே, அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா நாளைக்கு எங்க அக்காவுக்கு பிள்ளைக்கு சொன்னோம்ல, நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தோம்ல, கல்யாணம் வருது. அது கல்யாணம் பட்டு எடுக்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. அதான் நாளைக்கு நானும் சத்யாவும் போலான்னு இருக்கோம். 2 நாள் கழிச்சு தானே, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா மறந்தே போனேன் பத்துக்கோ.